ஜானகி சந்தியா சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு ரிவ்யூவாக பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சீனுவோட பாட்டி ரகுராம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்தால் கருப்பசாமி கோவிலுக்கு குதிரை சாத்த சொல்கிறேன்னு நான் வேண்டியிருந்தேன். ரகுராமா, நீ வந்துட்டு உன் பொண்ணுங்க ரெண்டு பேரையும் என் பேரன்கள் கூட என்னோட அனுப்பி வை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ரகுராம் சொல்கிறாரு, நீங்கள் வேணா உங்கள் பேரனையும் அவன் பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு போங்க, ஆனால் என் பொண்ணோட முடிவு தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ உடனே ஜானகி சொல்கிறாங்க, தனா கிளம்பு தனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, தனாவும் பெரியவங்களுடைய பேச்சை தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால நம்ம கதிர் கூட கிளம்பி நேராக பாட்டி கூட கிளம்புறாங்க. பாட்டியம்மா கதிர், சீனு, மாயா, தனா எல்லாரையும் காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்களுடைய கிராமத்துக்கு. போகிற வழியெல்லாம் ஒரே வயல்வெளியாக இருக்குது. அதையெல்லாம் நம்ம மாயா பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தனா வந்துட்டு ஏதோ வந்தோம் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்துக்காக தான் வர்றாங்க. அப்போது வர்ற வழியிலேயே பாட்டியம்மா கார் நிறுத்த சொல்கிறாங்க. அப்போ சீனு கேட்குறாரு, என்ன பாட்டி இங்கவே நிறுத்துறீங்க, இன்னும் நம்ம வீட்டுக்கு ரொம்ப தூரம் போகணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையே சீனு, சின்ன வயசில் வந்ததாக இருந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுருக்க. அதெல்லாம் சரிதான், ஆனால் இப்போ நான் நிறுத்தினதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்களை ரொம்ப நாள் கழிச்சு அதுவும் புது பொண்ணு மாப்பிள்ளையாக கூட்டிகிட்டு வரேன், சும்மா கூட்டிகிட்டு போக முடியுமா, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாரு சீனு, உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே பக்கத்தில் இருக்கிற மேலதாளத்தோட ஒரு கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மாலையும் கழுத்துமா கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெண்டு பொண்ணுங்க மாலை தட்டில் வச்சு கொண்டு வராங்க. அதை எடுத்து 4 பேருக்கும் போட்டு விடுறாங்க பாட்டி. போட்டு விட்ட உடனே அங்கேருந்து மேலதாளத்தோட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஊருக்குள்ளே எல்லாரும் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன மனோரமா நீங்கள் வர்றதை பார்த்தா ஏதோ திருவிழா ஊர்கோலம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன இல்லையா, என்னோட பேரம்பேத்திகளை கல்யாணம் முடித்து நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அப்புறம் திருவிழா கணக்காக தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு, யோ உன்னோட பொண்ணு தானே ஏதோ விளையாட்டுலலாம் ஃபஸ்ட்டு வருவான்னு சொன்னேன், எங்கள் தனா பெரிய பெரிய விளையாட்டு விளையாடி கப்பெல்லாம் ஜெயிட்டு இருக்கா தெரியுமா? அது மட்டும் இல்லை, என் மாயா என்ன யார் தெரியுமா, வெளிநாட்டிலேருந்து ஒரு பொண்ணு என் பேரனை கட்டிக்க இருக்கான்னு சொன்னேன்னே, அவள் தான் இவ என் பேத்தி, எப்படி தங்க சிலை மாதிரி இருக்கா பத்தியா, ஏதோ உன் பொண்ணு இங்கிலீஷ்லலாம் பேசுவா, காலேஜெல்லாம் படிச்சிருக்கான்னு சொன்னேன், இப்போ வந்து என் பேத்திக்கிட்ட பேச சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தனாவும் மாயாவும் சொல்கிறாங்க, ஏன் பாட்டி இப்படி பண்ணுறீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சும்மா இருக்கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொண்ணை வர சொல்கிறாங்க. ஒரு அம்மா அவங்க பொண்ணை வெளியில் வர வைக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட, மாயா இங்கிலீஷில் 4 வார்த்தை பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே நம்ம மாயா இங்கிலீஷ்லேயே அவங்க கிட்ட பேசுகிறாங்க. அவங்களும் நம்ம மாயா கிட்ட பேசுகிறாங்க. அடுத்தபடியாக 4 பேரையுமே நேராக கூட்டிகிட்டு போகிறாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த கிராமத்தில் கருப்பண்ணசாமிக்கு திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப கோலாகலமாக. இவங்க வீட்டுக்குள்ளே வலது கால் எடுத்து வச்சு வாங்க 4 பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போன பிறகு எல்லாரையும் ஜோடி ஜோடியாக உட்கார சொல்கிறாங்க பாட்டியம்மா. எதுக்காக ஜோடி ஜோடியாக உட்காரணும் அப்படின்னு சீனு கேட்குறாங்க. அந்த வீட்டில் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆனது நேரம் சரியில்லாமல் இருந்தது, அதனால் ஜானகி உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியலன்னு நினச்சி என்கிட்ட வருத்தப்பட்டா, அதனால தான் நான் இங்கே உங்களுக்கு அதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, எங்களுக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு நம்ம தனாவும் அப்புறம் சீனுவும் சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மணி வராரு. டேய் சீனு, சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்பா அப்படிங்கிறாங்க. அப்பாவே தாண்டா வா அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரையும் ஃபேராக உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்ச உடனே பால் பழம் கொடுக்குறாங்க பாட்டியம்மா. இதெல்லாம் வேணா பாட்டி அப்படின்னு சீனு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி பால் பழத்தை சாப்பிட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நீ சாப்பிட்டுட்டு உன்னோட ஒய்ஃபுக்கும் கொடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பொண்டாட்டிக்கு கொடுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட வந்துட்டு சீனுவும் கதிரும் சாப்பிட்டுட்டு தனா கிட்டையும் மாயா கிட்டையும் தராங்க. அப்புறம் அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இவங்க 2 பேருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. 2 ஜோடிகளுக்கும் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, பாட்டி எனக்கு ஒரு ஆசை கேட்கலாமான்னு கேட்குறாங்க. என்ன கண்ணு உனக்கு ஆசை, கேளு இந்த பாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கட்டியிருக்கீங்கல்ல புடவை, இந்த மாடலுக்கு பேர் என்னன்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு பேர் ஒன்று சொல்கிறாங்க. இதே மாதிரி எனக்கும் கட்டிக்கணும்னு ஆசையாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு தானே, உங்கள் 2 பேருக்குமே அதே மாதிரி புடவை கட்டி விட்றேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அதே மாதிரி புடவையை கட்டி விட்றாங்க. இந்த பக்கம் நம்ம கதிரும் சீனுவும் வேஷ்டி சட்டையில் ரொம்ப மாசாக வந்து நிற்கிறாங்க. அடுத்ததாக அவங்க ஒய்ஃபுங்க 2 பேரும் அந்த புடவைகளை கட்டிட்டு வரும்பொழுது ரொம்பவே அழகாக இருக்காங்க கிராமத்து பொண்ணா. அம்மா எப்படிம்மா என் மருமகளை கிராமத்துக்காரியவே மாற்றிட்டியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மணி. அப்போ உடனே நம்ம சீனுவும் கதிரும் அவங்க ஒய்ஃபை பார்த்து ரொம்பவே வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக பாட்டியம்மா சொல்கிறாங்க, அப்படியே 4 பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு. டான்ஸா, அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்க, அந்த காலத்தில் நானும் உங்கள் தாத்தாவும் கூட புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டப்ப டான்ஸ் எல்லாம் பண்ணோம், அது மட்டும் இல்லை உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் கூட டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சீனு கிட்ட சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறாங்க. உடனே மனோரா பாட்டியம்மா நம்ம சீனுவையும் மாயாவையும் டான்ஸ் பண்ணுற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அது ரொம்பவே அழகாக இருந்தது. இன்னொரு பக்கம் பாட்டி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க, எவ்வளோ அழகாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம்னா நம்ம சீனு வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு நிற்கிறாரு. மணி சொல்கிறாங்க, நீ அவங்கள நினச்சி பார்த்தல, நான் இவங்கள நினச்சி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தனாவையும் கதிரையும் காமிக்கிறாங்க. அவங்களும் ரொம்பவே சூப்பராக செமையாக ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணுறாங்க. அடுத்தபடியாக சரி ஓகே, இந்த ட்ரெஸ்ஸோட கோவிலுக்கு போக முடியாது, ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு வாங்க கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அடுத்ததாக கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகும்பொழுது அங்கே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த திருவிழாவுக்கு ஒருத்தர் வந்துட்டு கெஸ்ட்டாக வராரு. அவருக்கு தான் வந்துட்டு கருப்பண்ணசாமி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரை காக்கிற தெய்வம் அவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது சாமி வர்றதுக்கு முன்னாடி அங்கே சில பூஜைகளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பூஜையில் நம்ம மாயா வேண்டிக்கிறாங்க, எங்கள் பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துடுச்சு, அதை நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பக்கம் கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி போயிட்டு புவனேஸ்வரி கிட்டேயும் சேதுபதி கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, இதோ பாருடா, இங்கே நடந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நாங்கள் மட்டும் தானே எங்களுக்கு தோணலை, நீ ஏதோ பண்ணியிருக்க, என் பேச்சை மீறி நீ ஏதோ பண்ணியிருக்க, அதுதான் இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நிஜமாலே நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா, என்னால் உன்னை நம்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அத்தை, என்ன நம்ப மாட்டீங்களா? நான் வந்துட்டு உங்களை நம்ப வைக்கிறேன் பாருங்க, உங்களுடைய இந்த கெட்ட எண்ணத்தை நான் உடைக்கிறேன், அதுக்கு நான் பண்ண போகிற காரியம்தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தனா வந்துட்டு இப்போது அவங்க பாட்டி ஊருக்கு போயிருக்கா, அங்கே வந்துட்டு தனாவை பேசி அவள் மனசை மாற்றி என் பொண்டாட்டியை அந்த ஊருக்கு நான் கூட்டிகிட்டு வர பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தாண்டா நீ பேசுனதுலேயே உருப்படியாக ஒரு விஷயத்த பேசியிருக்க, முதல்ல அதை பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நேராக அந்த கோவிலுக்கு போகிறாங்க. அந்த கோவிலில் போயிட்டு தனாவை மட்டும் தனியாக கூப்பிட்றாங்க, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு. உடனே தனாவும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி தனியாக போய் கார்த்திகிட்ட பேசுகிறாங்க. அப்போது கார்த்தி வந்துட்டு தனாவோட கையை பிடிச்சி, தனா நீ இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, நான் இன்னும் உன்னை தான் நினச்சிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் மனசுலையும் நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீ வந்துரு தனா, நாம ரெண்டு பேரும் போய் சந்தோஷமா வாழலாம், இந்த ஊரு உறவு எதுவுமே நம்மளுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தனா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பேசுகிறீங்க கார்த்தி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தனா, எனக்கு தெரியும் உன் மனசுலையும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் தனா நான் சொல்கிறது கேளு, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நீ வருவேன்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அந்த நேரம் பார்த்து மாயா வராங்க. தனா இங்கே என்ன பண்ணுற, வா போகலான்னு சொல்லிட்டு தனாவோட கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு உதறி விட்டுட்டு தனா வந்துட்டு தனியாக நடந்து போகிறாங்க. இந்த பக்கம் பார்க்குறாங்க, அந்த இடத்துலேருந்து கார்த்தி ஓடுறதை மாயா கவனிக்கிறாங்க. இவன் என்ன இங்கே, அப்போ இவ்வளோ நேரமாக நம்ம தனா இவங்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாளா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க நம்ம மாயா. அடுத்ததாக கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. அங்கே ஒரு ஆளுக்கு வந்துட்டு கருப்பசாமி இறங்கி அவங்க வந்துட்டு சாமி ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, கருப்பசாமி வந்துட்டு வேட்டைக்கு போக போது ஊருக்குள்ளே வரும்பொழுது யாரும் எதிர்மறையாக வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா பிரச்சனை ரொம்ப பெருசாகிடும், அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய பின் விளைவுகளை நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் போயிருக்காங்க. அப்புறம் கோவில் திருவிழாக்கு வந்த இடத்துல நம்ம தனா வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா கோவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது கதிர் வந்துட்டு தனாவுக்காக பச்சை குத்துறாங்க. அதே போல் சீனுவும் குத்தணும்னு சொல்லிட்டு மாயா ஆசைப்படுறாங்க. ஆனால் வந்துட்டு சீனு வந்துட்டு பச்சை குத்த மாட்டேங்கிறாரு, என்ன மாயா மேலே இருக்க கோவத்தில். அடுத்தபடியாக நேராக அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாரு. அப்போது பாட்டி சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, சீனுவை நான் பச்சை குத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பாட்டின்னு கேட்குறாங்க. அன்னைக்கு ராத்திரி என்ன செய்கிறாங்கன்னா, சீனுக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலாக ஒரு பாலுன்னு சொல்லிட்டு எதையோ கொண்டு வந்து ஒரு கொடுக்குறாங்க. அவர் அதை குடிச்சிடுறாரு. அதை குடிச்சதோடு அவர் வந்துட்டு மயக்கப்பட்டு ஒரு மாதிரி விழுந்துடுறாரு. அப்போ உடனே பச்சை குத்துற அம்மாவை வீட்டுக்கு வர வச்சு மாயாங்கிற பேரை வந்துட்டு சீனு மேலே பச்சை குத்த வைக்கிறாங்க.
அதை பார்த்து நம்ம மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம தனா என்ன செய்கிறாங்கன்னா ரூமை விட்டு வெளில கிளம்பி போகிறாங்க. ஏன்னா கார்த்தியை சந்திக்கிறதுக்காக. அந்த நேரம் பார்த்து நம்ம மாயாவுக்கு தோணுது அந்த கார்த்தி வந்து திருவிழாவுக்கு வந்தது. உடனே வெளியில் போய் பார்க்குறாங்க. தனா வந்துட்டு பில்லோ வந்துட்டு ஒரு மாதிரி பெட்ஷீட்டோட மூடி வச்சுட்டு போயிருக்காங்க. உடனே வெளியில் போய் பார்க்குறாங்க. ஒரு இடத்துல நம்ம தனாவை காணலை. ஒரு இடத்துல பார்த்தா ஒரு மரத்துக்கு பின்னாடி கார்த்தி நிற்கிறாரு. அவர் பக்கத்தில் போயிட்டு தனா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம மாயா பார்க்குறாங்க. மாயா பார்த்த உடனே வந்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவ தனா இப்படி இருக்கா, தனா அப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.